டயபெட்டிக் நியூரோபதி, அதாவது நரம்புகள் பழுதடைஞ்சி உணர்திறன் செயற்திறன் எல்லாம் குறைஞ்சி போகிற ஒரு கண்டிஷன். இது பிரதானமாக கால்கள்லையும் கைகள்லையும் தான் வரும். அப்போ நீங்கள் ஒரு டயபெட்டிக் நோயாளியாக இருந்தா அல்லது உங்களோட உறவினர்கள் டயபெட்டிக் நோயாளியாக இருந்தா, சிறிது காலம் போனதுக்கு பிறகு அவங்களுக்கு நோய் வந்து ஒரு 5 வருஷம் போனதுக்கு பிறகு அல்லது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் போனதுக்கு பிறகு இப்படியான காம்ப்ளிகேஷன்கள் வந்து வரலாம். ஸோ அந்த உணர்திறன் செயல்திறன் குறைஞ்சி போகிறதால பிரதானமாக கால்களில் காயங்கள் வந்தால் அவங்களுக்கு விளங்காது. அந்த காயம் பெருத்து பெருத்து போய் காயம் சரியாக குணமடையாம கால்கள் வெட்டுறது அல்லது விரல்களை கலட்டுற விடயங்கள் நீங்க தெரிஞ்சிருக்க கூடும். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற விஷயம், அப்படி காயங்கள் வராம அல்லது காயங்கள் வந்தா அவசரமா நாங்க எப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்றது, காயங்கள் வராம எப்படி பாதுகாத்துக் கொள்றது, பிரதானமாக அதான் நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நாங்க அதான் இன்றைக்கு கதைக்கிறோம். அதுல முதலாவது ரூட்டீனை வந்து காலை வந்து எப்படி கேர் பண்றது. ஒவ்வொரு நாளும் அவசியமாக காலை ஒரு சுத்தமான ஒரு நடுநிலையான தண்ணியால், அதாவது கடும் குளிர் கடும் சூடு ரெண்டும் இல்லாத ஒரு நடுத்தரமான தண்ணியால கழுகி கொண்டு காலை துடைக்கணும். டிஷ்யூ பேப்பரால அல்லது துணியால துடைக்கலாம். துடைச்சி கால் விரல்களுக்கு இடையில இருக்க தண்ணியையும் துடைச்சி எடுக்கணும். எடுத்துட்டு காலை வந்து சரியாக அப்சர்வ் பண்ணணும். காலில் ஏதாவது காயங்கள் வந்திருக்கா, அல்லது ஏதாவது பிளிஸ்டரிங் வந்திருக்கா, அல்லது ஏதாவது சிவப்பாக தோல்ற நிறம் மாறி இருக்கா சொல்ற விஷயத்தை பார்க்கணும். விசேடமாக கால் விரல்களுக்கு இடையில, கால் கீழ் பாதத்துல கட்டாயம் பார்க்கணும். சிலருக்கு அதை பார்க்க முடியாத ஒரு கஷ்டமான நிலைமை ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு கண்ணாடியை பின்னுக்கு வச்சு அந்த கண்ணாடியில வந்து காலை நோக்கலாம். சிலருக்கு கண் பார்வை பிரச்சனையா இருக்கு, பார்க்க முடியாம அவங்க யாரையாவது உதவியோட காலை கொஞ்சம் அப்சர்வ் பண்ண சொல்லலாம். இது வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அப்பதான் நாங்க ஏர்லியா ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கலாம் ஏதாவது பிரச்சனையோடு வந்திருக்கான்னு சொல்லி. ரெண்டாவது, காலில் இருக்கக்கூடிய அந்த தோல் ஸ்கின் அவங்களுக்கு சரியான ட்ரையாக இருக்கும், ட்ரை ஸ்கின்னாக இருக்கும். அது நிறைய காரணங்களால வருது. ஸோ அந்த ட்ரை ஸ்கின்னால அவசரமாக ஸ்கின் டேமேஜ் ஆகி காயங்கள் அவசரமாக வரலாம். ஸோ அதை தடுக்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் வஸ்லின் வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி மாய்ஸ்சரைசர் க்ரீம்கள் வந்து பாவிக்கலாம். கால் விரல்களுக்கு இடையில வந்து பாவிக்க தேவையில்லை. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், கால்களில் நகம் வெட்டும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விடயங்கள். அதுல நகத்தை கடுமையாக தாழ்த்தி காயம் வார அளவுக்கு தாழ்த்தி வெட்டக்கூடாது. அவங்க நகத்தை கொஞ்சம் இடைவெளி விட்டு நகத்தை ஸ்ட்ரைட்டாக வெட்டணும். இந்த படத்துல நான் காட்டிருக்க மாதிரி ஸ்ட்ரைட்டாக வெட்டணும். ஏன் நாங்க வளைச்சி உள்பகுதியையும் வெட்டும் பொழுது வெட்டும் பொழுதே காயம் சில நேரம் வந்துடலாம். அப்படி அல்லாமல் அவங்க நடக்கும் பொழுது அந்த நகத்தின் முனைப்பகுதி கீழுக்கு இருக்கிற தசையை வந்து டேமேஜ் பண்ணி அன்னைக்கு வந்து வீக்கம் வரும். வீக்கத்துக்கு பிறகு அன்னைக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி காயங்களாக அது மாறும். நாங்கள் பேரனோக்கியான்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த நிலைமைகளை தவிர்த்து கொள்றதுக்காக ஸ்ட்ரைட்டாக நகத்தை வெட்டி கொள்ளணும். அடுத்தது தோலில் வந்து தடிப்பங்கள் அல்லது வாட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அப்படியான கண்டிஷன்கள், புத்துன்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். அவ்வாறான கண்டிஷன்கள் வந்து இருக்குன்னு சொன்னால் அவங்களாக அதை வெட்டி ட்ரீட் பண்ணக்கூடாது. அதை கட்டாயம் டாக்டர்ஸ் சொல்லி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்ல எடுத்துக்கொள்ளணும். அடுத்தது மூன்றாவது விஷயம், மிக முக்கியமாக அவங்க அணியக்கூடிய பாதணி. டயபெட்டிக் நோயாளர்கள் விசேடமாக இந்த காம்ப்ளிகேஷன், இந்த பிரச்சனை, இந்த நரம்புகள் பிரச்சனைகள் வந்த விரைச்சி போன அந்த தன்மை உள்ள நோயாளிகள் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு சின்ன தூரமாக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியாகிற நேரம் ஸ்லிப்பர் இல்லாம வெளியாகவே கூடாது. அவங்க டயபெட்டிக் நோயாளர்களுக்கென்றே வடிவமைக்கப்பட்ட ஸ்லிப்பர்கள் ஃபார்மசிகளில் வந்து இருக்குது. சரியான முறையில் அவங்களோட அளவுகளை பார்த்து அந்த ஸ்லிப்பர்கள் வந்து அவங்க பாவிச்சு கொள்ளலாம். அது லொக் பண்ணக்கூடிய அமைப்புலையும் இருக்குது. ஏன்னா இந்த உணர்திறன் முற்றாக குறைஞ்சிருக்கிறதால இந்த நோயாளர்களுக்கு காலில் இருந்து ஸ்லிப்பர், நார்மலான ஸ்லிப்பர் கலந்து விழுந்தாலும் அவங்களுக்கு சில நேரம் விளங்காது. அவங்களுக்கு பிடிச்சு கொண்டு நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்காது. ஸோ அவங்க அப்ப அவ்வாறு விசேடமாக வடிவமைக்கப்பட்ட ஸ்லிப்பர்களை பாவிச்சு கொள்வது நல்லது. அதுல சிலவங்களுக்கு அந்த சைஸ்கள் வந்து சரியான முறையில அமையலைன்னு சொன்னா, இல்லாட்டி புதுசா போடுற நேரம் அந்த ஸ்லிப்பர் சில பாகங்கள் பட்டு தோள்கள் டேமேஜ் ஆகி அதன் மூலமாக காயங்கள் வரலாம். ஸோ அதை கொஞ்சம் அவதானமாக பார்த்துக் கொள்ளணும். சாக்ஸ் வந்து பாவிச்சு கொள்ளலாம். முள்ளுக்கு சாக்ஸ் ஒன்று போட்டு அந்த மேலால ஸ்லிப்பரை வந்து போட்டுக்கொள்ளலாம். ஸோ இந்த நடைமுறைகளை பின்பற்றதால கணிசமான அளவு பாதுகாத்து கொள்ளலாம். அதுவல்லாமல் இப்படி அவதானிக்கும் பொழுது கால்களில் ஏதாவது வித்தியாசங்கள் வரும்னு சொன்னா அவசரமாக காலம் தாழ்த்தாமல் அதுக்குரிய மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளணும். என்ன சொன்னா நிறைய பேருக்கு நாங்கள் கண்டிருக்கோம், கால்களில் ஒரு பகுதி, விரல்ல ஒரு பகுதி அல்லது காலையே ஃபுல்லா அம்பியூட்டேஷன் ரிமூவ் பண்ண வேண்டிய நிலைப்பாடுகள் சிலவங்களுக்கு வந்திருக்குது. என்று சொன்னால் அந்த காயங்கள் வந்துச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு அவசரமாக ஆறாது. நோய் நிலைமையின் அந்த தாக்கத்தினால இந்த பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு. ஸோ வருமுன் காப்பதே சிறந்தது. இந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றினா நல்லதுன்னு நினைக்கிறேன்.